ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே எனும் இவ்விரு புராண வரிமொழிகளை நாம் பல இடங்களில் கேட்டதுண்டு. அவ்வரிகளின்படி பெரும்பான்மையான புராண கதைகளில் நாம் இந்திரனையும் அவருக்கு பெண்கள் மீது, அதிலும் குறிப்பாய் முனிவர்களின் மனைவி மீது ஏற்பட்ட சபலங்களையும் அதற்கென அவர் பெற்ற சாபங்களை குறித்துமே அதிகம் அறிந்திருக்கிறோம். ஆனால் சந்திரனின் பெண் சபல சதிராட்டங்களை குறித்து நாம் அறிந்தது குறைவே. அந்த வகையில் அழகும் குளுமையும் அறிவும் கொண்ட பகவானாய் சந்திர பகவான் இருந்தபோதும் அவர் ஏன் மற்ற தேவர்களால் புறக்கணிக்கப்பட்டார் என்பதன் காரணம் குறித்தும், தன் குருவின் மனைவியையே அபகரித்து அவளை கருவுற செய்த சந்திரனின் சதிராட்டம் குறித்துமான புராண கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூரிய மறைவிற்கு பின் ஒளியின்றி தவிக்கும் உலக மக்களின் இருள் அகற்ற விரும்பி அத்திரி மகரிஷி புரிந்த 3000 தேவ வருட தவத்தின் பலனால் பிறந்தவரே சந்திரன். பிறப்பிலிருந்தே அழகும் குளுமையும் இன்பமும் கொண்டு அனைவர் மனதையும் எளிதில் மயக்கும் தன்மையும் பெற்றிருந்த சந்திரன் பிறந்த சொற்ப வருடங்களிலேயே மரம், செடி, அந்தணர்கள், விதை, மூலிகை, தானியம் என அனைத்தின் அதிபதியாக உயர்ந்தார். அண்டத்தை தாங்கி நிற்கும் நீரின் வடிவிலான வெள்ளி நிற தேவிகள் அனைவரின் காப்பாளராகவும் மாறினார். கூடவே சிவபெருமானுக்கே பெண் கொடுத்த தட்சனின் மற்ற 27 நட்சத்திர பெண்களின் கணவராகும் வாய்ப்பையும் பெற்றார். இப்படி சிறு வயதிலேயே எல்லா புகழையும் அதிகாரத்தையும் பெற்றதும் சந்திரன் பெரும் பேராசை கொண்டு 1,00,000 பசுக்களை கொடையாக வழங்கும் ஒரு ராஜசுய வேள்வி ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்திருந்தார். அதில் பிரம்மதேவரே பிரம்மனாக அமர அத்திரி மகரிஷி, பிருகு முனிவர், நாரத முனி என பல மூத்த தெய்வீக முனிவர்கள் வேதங்கள் ஓத நாராயணரே அந்த வேள்விக்கு முன்னிலை வகித்தார். அந்த வேள்விக்கென அன்று பிரபை, கீர்த்தி, லட்சுமி என 9 தேவியரும் கூட சந்திரனுக்காய் ஊழியமும் செய்தனர். யாக தினத்தன்று தான் நினைத்தபடியே மூ உலகிலும் உள்ள முனிவர்கள், பிராமணர்கள், தவசிகள் என அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்த சந்திரன் வேள்வியை வெற்றியுடன் முடித்ததும் அவர்களுக்கு லட்சம் பசுக்களை கொடையாக கொடுத்து கொடுத்து முடித்ததும் நீராடி இறைவன்களையும் தேவர்களையும் வணங்கி மீண்டும் திசைகளுக்கு நிலையான ஒளியூட்ட வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தார்.
அவ்வாறு சந்திரன் தன் ராஜசூய யாகத்திற்கு வரவேற்றவர்களுள் ஒருவரே குரு பிரகஸ்பதி, அதாவது வியாழ பகவான். பிரம்மரின் மகனும் தேவர்களின் குருவுமான பிரகஸ்பதி வேதம் உபநிடதங்களை அறிந்தவர், மரம் செடி உயிரினங்களின் பாஷை தெரிந்தவர். அவரிடமிருந்தே சந்திரன் கலைகளையும் வேதங்களையும் குறித்து கல்வியும் பயின்றிருந்தான். அவர் மனைவியான தாரை மிகவும் அழகானவள். நடந்தது, நடப்பது, நடக்கவிருப்பது என முக்காலமும் அறிந்த பெண் அவள். அப்படி தன் குருவிற்கும் அன்று சந்திரன் தான் நிகழ்த்திய அந்த ராஜசுய வேள்விக்கு அழைப்பு விடுத்திருந்தான். ஆனால் அன்றைய தினமோ குரு பிரகஸ்பதியால் அந்த யாகத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போகவே அவர் தன் மனைவி தாரையை அனுப்பினால் குரு வரவில்லை எனினும் குரு பத்தினியாவது தன் யாகத்திற்கு வந்தாரே என்று சந்திரன் மகிழ்வான் என்று எண்ணி அவர் தன் சீடனான சந்திரனின் யாகத்திற்கு தன் மனைவி தாரையை அனுப்பி வைத்தார். அவ்வாறே தாரையை கண்டதும் சந்திரனும் தன் குரு பத்தினியை மரியாதையுடன் வரவேற்றான். வேள்வியும் ஆரம்பித்தது. பின் யாகம் முடிந்த நிலையில் அவரவர்க்கு அளிக்க வேண்டிய தட்சணைகளை வரிசையாய் கொடுக்க ஆரம்பித்தார் சந்திரன். அப்படி தன் குரு பத்தினிக்கும் காணிக்கையை அளிக்கும் சமயம் தாரையின் தேஜஸ் பொருந்திய அழகை கண்டதும் மதிமயங்கினான் சந்திரன். வென்றான் சந்திரனும் அவன் அழகால் தாரையின் மனதை. சந்திரனோ நட்சத்திர பெண்களென தான் ஏற்கனவே 27 மனைவியரை கொண்டிருந்த போதும் தாரையின் அழகில் வசீகரம் கொண்டு அவளை வஞ்சித்து பற்றி கொண்டான். இப்படி சந்திரன் கெட்டான் தாரை எனும் பெண்ணால். அறிவை இழந்த இருவரும் அன்று முதல் ஒன்றாய் வாழவும் ஆரம்பித்தனர். அப்படியே காலமும் சென்றது. அதே சமயம் குரு பிரகஸ்பதியோ, என்ன, என் சீடனின் யாக வேள்விக்கு சென்ற என் மனைவி தாரை இன்னும் திரும்பவில்லையே, அவளுக்கு என்னவாயிற்று என்று சிந்தித்தபடியே தன் மாணவன் ஒருவனை சந்திரன் இல்லம் அனுப்பி அங்கு தாரைக்கு என்னவாயிற்று என்று அறிந்து வர அனுப்பினார். மாணவனும் சென்றான். அவன் தாரையிடம், தேவி, தாம் தங்கள் இல்லம் திரும்ப வேண்டுமாம், இது குருவின் ஆணை என்றான். ஆனால் தாரையோ அவ்வார்த்தைகளை திமிராய் வேண்டுமென்றே அலட்சியம் செய்தாள். கண்டும் காணாதது போல, கேட்டும் கேட்காதது போல அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். மாணவனோ பின் சந்திரனிடம் சென்று, சந்திரரே குரு பத்தினியை அழைத்து வருமாறு குருவின் உத்தரவு என கூற, அதற்கு சந்திரனோ அவள் வந்தால் அழைத்துச் செல்லும் என ஆணவமாய் கூறினார். இப்படி தாரையின் வருகையின்மைக்கு காரணம் அறிந்த மாணவன் திரும்பி தன் குருவிடம் சென்று, குருவே, என்னை மன்னித்து விடுங்கள். அங்கு உம் பத்தினி சுயபுத்தி இழந்து சந்திரனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். நான் அழைத்தும் அவள் திரும்பி வரவில்லை. உம் கட்டளை என்று கூறியும் அவள் மதியானது கேட்கவில்லை. அவள் சந்திரனிடமே மயங்கி கிடக்கிறாள் என்றான். அதை கேட்டதும் அதிர்ந்து போன பிரகஸ்பதியோ உடனே சந்திரனின் மாளிகைக்கு சென்று அங்கு சந்திரனிடம், சந்திரா, நீ குரு பத்தினியை கூடினாயா? குருவின் மனைவியானவள் தாய்க்கு சமம் என்பதை நீ மறந்தாயா? பாவிகளுள் கொடிய பாவி யார் தெரியுமா சந்திரா? அவன் குரு பத்தினியை கவர்ந்தவனாவான். அப்படிப்பட்ட கொடிய பாவியாய் நீ ஆகிவிட்டாயே சந்திரா என்றார். ஆனால் அப்போதும் கூட சந்திரன் தன் பிழை குறித்து கவலை கொள்ளவில்லை. தன் குருவிடம் அவன், உம் மனைவி உம்முடன் வர தயாராயிருந்தால் நீர் அவளை அழைத்துச் செல்லலாம் என ஆணவமாய் கூறினான். அதை கேட்டு கொதித்தெழுந்த குரு பிரகஸ்பதியோ பெரும் கோபம் கொண்டு, சந்திரா, நீ புரிந்தது மகா பாவம். ஆகவே நீ இனி தேவர்களுடன் சஞ்சரிக்கும் சிறப்பை இழப்பாய். தேவையின்றி நிந்திக்கப்படுவாய். தீரா பழிக்கு ஆளாவாய். அதை எந்த அருளாலும், ஏன் சிவன் அருளாலும் கூட அகற்ற முடியாது என சாபமிட்டவாறே கூறிச் சென்றார் குரு பிரகஸ்பதி. இருந்தும் அப்போதும் கூட சந்திரனோ தாரையோ குருவின் அவ்வார்த்தைகளை கேட்டு மனம் மாறவில்லை. அவர்கள் இருவரும் இந்நிகழ்விற்கு பின்னரும் கூடி குலாவியே திரிந்தனர். அது மட்டுமின்றி தேவர்கள், முனிவர்கள் என எத்தனை எத்தனையோ தெய்வீக பிறவிகள் சென்று சந்திரனிடம் குருவின் மனைவியை அவரிடமே ஒப்படைத்து விடும்படி கூறினர். ஆனால் எவரின் பேச்சையும் சந்திரன் கேட்கவே இல்லை. நாளடைவில் இது குரு பிரகஸ்பதிக்கும் சந்திரனுக்கும் இடையே பெரும் பூசலாய் வளர்ந்தது. இறுதியில் அது முற்றி இரு தரப்பினராய், அதாவது அற விதிகளை நன்கு அறிந்தவர்களும் குரு பிரகஸ்பதியின் நன்மதிப்பை பெற்றவர்களுமான தேவர்களும் ஆசான் மனைவியை அபகரித்த சந்திரனின் தரப்பை சார்ந்த தூஷிதர்களும் என அவர்கள் இரு தரப்பினராய் பிரிந்து போரிடவும் தயாராயினர்.
தேவர்களுக்குள்ளே இப்படி ஓர் போர் துவங்கப் போகிறது என்பதை அறிந்த பிரம்மதேவரோ, இப்போர் நடைபெற்றால் தேவர்களுக்குள்ளே அவர்களின் மகிமையானது அழிந்து போய்விடும் என்பதை உணர்ந்து சிவபெருமானிடம் இதற்கான நியாயம் கேட்டு சென்றார். அவ்வாறே ஈசனின் மொழிகளை கேட்ட பிரம்மதேவர் தாரை பிரகஸ்பதிக்கே உரியவள் என தீர்க்கமாய் கூறி அவளை சந்திரனிடமிருந்து பிரித்து குருவிடமே ஒப்படைத்தார். அவ்வாறே நெடுநாள் பிரச்சனை முடிவிற்கு வர இறுதியில் தாரையும் பிரகஸ்பதியும் ஒன்றாய் தம் இல்லம் திரும்பினர். ஆனால் அப்போதுதான் அங்கே புது பூசல் ஒன்று புது விதமாய் உருவாகி இருந்தது. ஆம், இல்லம் வந்த பின்னரே தாரை ஏற்கனவே கருவுற்றிருக்கிறாள் என்பதை அறிந்தார் பிரகஸ்பதி. அவர் தாரையிடம், பெண்ணே, நீ தாங்கிக் கொண்டிருக்கும் இக்கரு யாருடையது என கேட்க, அவளோ வாய் மூடி பதிலேதும் பேசாமல் வேண்டுமென்றே அமைதி காத்தாள். அதனால் கோபமுற்ற பிரகஸ்பதியோ, தாரையே, உன் கருவறையானது என் பிள்ளையை தாங்கவே உரிமையுடையது. அதில் வேறு ஒருவனின் வித்து வளர நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். எது எப்படி இருந்தாலும் நீ இக்குழந்தையை என் வீட்டில் பெற்றுக்கொள்ளக்கூடாது என அவளிடம் தீர்க்கமாய் கூறினார். அதை கேட்டு தாரையும் அவ்வாறே தன் பேறுகாலம் நெருங்கியதும் தன் வயிற்று பிள்ளையை வெட்ட வெளியில் ஒரு புல் போன்ற ஈர்க்கு கட்டில் பெற்றெடுத்தாள். அப்படி தாரை வெளியில் பெற்றெடுத்த அக்குழந்தை பிறந்ததுமே பார்ப்பதற்கு எரிதழல் போல மின்னினான். கள்வர்களை அழிப்பவனாக ஒளிர்ந்தான் அவன். அந்த அழகிய ஆண் குழந்தையானவன் தன் ஐஸ்வர்யத்தால் தேவர்களின் அழகையே மறைத்தான். இப்படி தங்களுக்கு போட்டியாய் ஒரு சிசு பிறந்துள்ளது என்பதை கேள்வியுற்று ஐயமுற்ற தேவர்கள் தாரையிடம் வந்து, தாரையே, இவன் யார் மகன்? இவன் சந்திரனுக்கு பிறந்தவனா அல்லது குருவிற்கு பிறந்தவனா? உண்மையைச் சொல் என கேட்க ஆரம்பித்தனர். ஆனால் அப்போதும் தாரை தான் பெற்றெடுத்த அக்குழந்தையின் தந்தை யார் என்பதை அனைவரிடமும் மறைத்தாள். இதையெல்லாம் கண்டு பொறுமை இழந்து போன குரு பிரகஸ்பதியோ தாரையை நோக்கி, பெண்ணே, நீ இன்னும் உண்மையை மறைப்பாயேயாயின் தந்தை யாரென தெரியாத இக்குழந்தைக்கு சாபமிட்டு விடுவேன் என கொந்தளித்து எழும்ப, அதை கேட்ட பிரம்மதேவர் பிரகஸ்பதியை தடுத்து நிறுத்தி இறுதியாய் தாரையிடம், பெண்ணே, இக்குழந்தையின் தந்தை யாரெனச் சொல், இவன் யாருடைய மகன், இல்லையேல் இக்குழந்தை சபிக்கப்பட்டு விடுவான் என கேட்டார். அப்போதே தாரை தன் வாயை திறந்து, இனி நான் உண்மையை சொல்கிறேன் என்று கூறி, இவன் சந்திரன் மகன் என்றான். எந்த வார்த்தையை கேட்கக்கூடாது என குரு பிரகஸ்பதி நினைத்தாரோ அந்த வார்த்தை உண்மையும் உறுதியும் கொண்டு வெளிப்பட்டு விட்டது என்பதை அறிந்ததும் பிரகஸ்பதி, என் மனைவியின் கைகளில் என் மகன் அன்றி வேறு எவரையும் நான் வளர்க்க அனுமதிக்க மாட்டேன் என கூறி அக்குழந்தையை அதன் தந்தை சந்திரன் கைகளில் ஒப்படைத்தார். குருவின் அவ்வார்த்தைகளை கேட்டதும் சந்திரன் அகமகிழ்ந்து, என் மகன் எனக்கு கிடைத்தான் என கூறி தன் மகனை உச்சி முகந்து அவனுக்கு புதன் என பெயரிட்டான். இவ்வாறு சந்திர பகவானுக்கும் தாரைக்கும் பிறந்தவரே புதன் பகவான். பின் சந்திரன் தன் 27 மனைவியருள் ரோகிணி மற்றும் கார்த்திகையிடம் புதனை கொடுத்து அக்குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை ஒப்படைத்தார். அப்படி சந்திரன் பெற்ற பிள்ளையே புதன் கிரகம் ஆவார். வளர்ப்பு தாயின் பொறுப்பில் வளர்ந்த புதன் தன் வாலிப பருவத்தை அடைந்ததும் தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை அறிந்து அதற்கு காரணம் தன் தந்தையே என சந்திரனை முழுமையாக வெறுத்து ஒதுக்கினார். அப்படியே சந்திரனின் எதிர் திசையில் சஞ்சரிக்கலானார் புதன் பகவான். இறுதியில் தந்தை சந்திரனின் சதிராட்டங்களையெல்லாம் முழுதும் அறிந்த புதன் தன் தாய் தந்தையரை வெறுத்து அரசு ஆட்சி உரிமைகளை துறந்து ஒரு ஆசிரம வாழ்க்கையையே மேற்கொண்டார். தன் தந்தையின் பாவங்களுக்கு பரிகாரமும் தேடிக்கொண்டார் புதன் பகவான். இறுதியில் சந்திரனோ தான் தன் வாழ்நாளில் புரிந்திருந்த மொத்த பாவங்களின் பலனால் பிரகஸ்பதியின் சாபத்தால் சிறந்த கடவுளாய் இருந்தபோதும் மற்ற அனைத்து தேவர்களாலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டார் என்றும், கடைசி காலத்தில் காசநோய் எனும் கொடிய நோயை பெற்று அதன் தாக்கத்திலிருந்து விடுபட தன் தந்தை அத்திரி மகரிஷியின் உதவியை நாடினார் என்றும் மகாபாரதம் ஹரிவம்ச பர்வம் பகுதி 25 கூறுகிறது. இதுவே சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே என்பதன் புராண கதை. ஓகே நண்பர்களே, இந்த பதிவுல மகாபாரத பகுதியிலிருந்து சந்திர பகவான் பெற்ற சாபம் குறித்தான கதை ஒன்றினை கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க.